கௌதம் செல்லை இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. இதுக்கு பின்னாடி கதிர் தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு சந்தேகப்பட்டு அடின்னு அடிக்கிறாங்க. டேய் இது மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லி ராகினி வந்து துரத்தி விட்டுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்க சொல்கிறாங்க. நம்ம ராகினி நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, இன்னும் ஒரு 5000 போஸ்டர் வந்து ஒட்ட சொல்லு அப்படின்னு ராகினி சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் கதிர் வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்கிறாங்க. அவங்க பயப்படுறாங்க. பெரிய பிரச்சனையாயிட போதும் முதலாளி, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கு நான் பணம் தர போகிறேன் லட்ச லட்சமாக, அப்படி இருக்கும்போது சைடா எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த இடத்துல வந்து வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கதிரோட அசிஸ்டண்ட் வந்து ப்ரெஸ்காரங்களுக்கு அவங்க ஃபோன் அடித்து, டேய் திருப்பி வந்து 5000 போஸ்டர் வந்து அடிக்கணும் சார், தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க சார், ஆல்ரெடி வந்து Indira இங்கே கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடி வெளுத்து எடுத்துட்டா, திருப்பியெல்லாம் நாங்களாம் பகச்சிக்கலாம் முடியாது, நீங்கள் மட்டும் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிடுவீங்க, நான் தானே இங்கே உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப மாட்ட போகிறது, கண்டிப்பாக எங்களாலலாம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிடுறாங்க. அந்த இடத்துல என்னடா இப்போ பண்ண முடியுமா முடியாதா, இல்லாட்டி அப்புறம் நான் உன்னால் தொழிலே செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனை பண்ணி விட்டுருவேன், கதிரை பற்றி தெரியுமில்ல, இப்போ என்ன பண்ணுறது? சரி சார், நீங்கள் ஆல்ரெடி வந்து பேமெண்ட்டே வந்து கொடுக்கல, அதுக்கும் பேமெண்ட்டு தரணும், இப்போ அடிக்க போகிறதுக்கும் மொத்தமாக பேமெண்ட் கொடுத்தா மட்டும்தான் எங்களால் வேலையே பார்க்க முடியும், ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரியாது, Indira வந்து அடுத்ததெல்லாம் மிஷின்லாம் உடைக்கிறேன்னு சொல்லியிருக்கா, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் வேலை வந்து செய்ய முடியும்னு சொன்னேன். சரிடா நானே வந்து தந்துடுறேன் பாஸ், பகல்லெல்லாம் வராதிங்க, நைட்டில் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிடா நைட்லேயே வந்து தரேன் போதுமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பிரிண்ட் போட்ட ரெண்டு நபர் ஒன்றை வந்து திங்க் பண்ணுறாங்க, டேய் பணத்துக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாமல் வந்து Indira கிட்டலாம் மாட்டிக்கலாம் வேணாம், Indira மேடமுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் Indira கௌதம் வந்து வீட்டில் இருந்தால் சதி திட்டம் பண்ணியிருக்காங்க. ஒன்று கதிரும் ராகினியும் சேர்ந்து தான் ஊர் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டியிருக்காங்க. அவங்க திருப்பியெல்லாம் வந்து அமைதியெல்லாம் இருக்க மாட்டாங்க, திருப்பியும் வந்து பிரச்சனைக்கு வந்து ஆக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. கௌதம் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம ரெண்டு பேரும் வந்து மாதம் வந்து அந்த ப்ரெஸ்ஸுக்கு வந்து போனோம்னு வச்சுக்கோங்க, மாட்டுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக கோ இன்சிடெண்ட்டாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் யாரா நீங்கள்? மேடம் காலையில் தானே எங்களை வெளு வெளுன்னு வெளுத்துட்டு போனீங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்டிங்களே, அவங்க எங்களுக்கு பணம் கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம், அவங்க டேரெக்டாக வந்து பணம் கொடுக்கறதுக்காக வந்து எங்களை நோக்கி வராங்க, அதாவது 11 மணி வாக்கில் வராங்க, நீங்கள் முன்னாடியே வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும், இது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம Indira மேடம் பொய் சொல்லி என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், ஆனால் எப்போ வருவாங்கன்னு தெரில, 11 மணிக்கு ஷார்ப்பாக வந்து பணம் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த போஸ்ட்டை வந்து பிரிண்ட் பண்ணுவோம்னு சொன்னோம் மேடம், அதனால் கண்டிப்பாக வந்து பணம் கொடுப்பாங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு மடக்கி வந்து விசாரிச்சுக்கோங்க, எங்களை இனிமேட்டு எந்த பிரச்சனையும் மாட்டி விட்டுறாதீங்க, எங்களுக்கு உண்மையிலேயே வந்து இனிமேட்டு தான் பயமே வந்துருச்சு. நீ சொன்னது உண்மையாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பாத்தியா கௌதம், யார் பண்ணா என்ன பண்ணான்னு கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. ஒரு பக்கம் கதிர் வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க லட்சக்கணக்கில். நீ போய் ப்ரெஸ்ட்டை வந்து பணம் கொடுத்துட்றா, பார்த்து உஷாராக வந்து போ அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி வந்து ப்ரெஸ்காரங்களுக்கு வந்து பணம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அந்த ஒரு நபர் கதிரோட அசிஸ்டண்ட்டு மாசா வந்து Indira வும் கௌதமும் வந்து முன்கூட்டியே வந்து வந்துட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து பணம் வாங்குற மாதிரி நடிங்க, சரிங்களா? தேவையில்லாமல் வந்து நாங்கள் இங்கே ஒளிஞ்சிருக்கிற விஷயத்த வந்து காட்டி கொடுத்துடக்கூடாது மேடம், நாங்கள் தானே உங்களையே வர சொன்னோம், அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி மேடம் உங்களை காட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு நபர் வந்து 50,000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. டேய், போன வாட்டி அடித்ததுக்கு பணம் கொடுத்தாச்சு, இந்த வாட்டி அடித்ததுக்கு இனிமேட்டு தான் பணம் கொடுக்கணும், ஏன்னா அது ஊர் ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கட்டையை எடுத்துகிட்டு மாதம் வந்து தூக்கி போடுறாங்க அந்த இடத்துல. இவர் தான் மேடம் எங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாரு, யார் என்ன இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னொன்னே இந்திராட்டை மாட்டி விட்டுட்டீங்களாடா ஐயோ அம்மாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கதிரோட அசிஸ்டண்ட்டு. பயந்து ஓடலான்னு இருக்கிறப்ப அந்த ரெண்டு பேரும் வந்து பிடிச்சிடுறாங்க. எங்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க கொடுத்தாங்க நாங்கள் செஞ்சோம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே என்னமோ நீங்கள் நல்லவங்க மாதிரி பேசுனாங்க, கொடுத்தா என்ன வேணாலும் செய்வீங்களான்னு அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம கௌதம். Indira உடனே வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்மளே இந்த அடி அடித்தாங்க, செய்ய சொன்னவரை சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே யார் இதுக்கு பின்னாடி வந்து இருக்கா சொல்ல புரியா இல்லையா? இல்லை நானாக தான் செஞ்சேன். எப்படி என் ஃபோட்டோ நீ யா கண்டுபிடிச்சி இது மாதிரி ஊர் ஃபுல்லாக வந்து அடிக்கணும்னு காசை வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது சொல்ல மாட்டேங்கிறாங்க. கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க வந்து கதிர் பேரை வந்து சொல்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, கதிருங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. சொன்னோன்னு வந்து பாத்தியா கௌதம், இதுக்கு பின்னாடி கதிரும் வேற யார் இருக்க போறா, ராகினியும் தான் இருக்காங்க. இவனை அப்படியே வந்து அப்பா முன்னாடி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு நியாயத்தை வந்து கேட்டே தீரணும். அவன் ஓவராக வந்து செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கானா, அதுவும் Indira ஒன்றை போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். சரி அவனை விடக்கூடாது, அப்போனா ஜேபிக்கு பின்னாடி அவன் இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு நம்ம.